ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போதும் ஒரு தாமரை இதழ் போடணும். அதுக்கப்புறம் ஒரு நாணயம் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமம் கொஞ்சமாக இப்படி கையில் எடுத்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும். இது எதுக்கு பண்ண போறோம்னா, குபேர எந்திரம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, குபேர எந்திரம் வரைஞ்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அதுக்கு மேலே நம்ம ஒவ்வொரு இதழா ஒவ்வொரு நாணயமா கொஞ்சம் கொஞ்சம் குங்குமமாக சேர்த்து நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரணும். தொடர்ந்து என்னென்ன பாட்டு பாடணுமோ, என்னென்ன வழிபாடு பண்ணணுமோ, உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ, எப்படியெல்லாம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசையோ அது எல்லாமே சொல்லிட்டு, இந்த வீட்டில் எப்பவுமே செல்வம் நிறைஞ்சு இருக்கணும், இந்த வீட்டில் எப்பவுமே பண தட்டுப்பாடு ஏற்படாம செல்வம் நிறைந்து இருக்கணும், எங்களுடைய கடன் எல்லாமே அடைஞ்சிட்டு நாங்கள் இன்னும் மென்மேலும் செல்வம் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் உங்களோட முறையான வழிபாடு வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்டை எடுத்து நீங்கள் சாமி முன்னாடி வச்சுட்டு தீப தூப ஆராதனையை காமிச்சு நீங்கள் நமஸ்கரிக்கணும். நமஸ்கரிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லை தெய்வம் கிட்ட நம்ம அனுமதி பெற்றிருந்தால அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு விநாயகருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு கண்டிப்பாக விநாயகருக்கும் தனியாக நீங்கள் ஸ்வீட் வைக்கணுங்க. எப்படி லக்ஷ்மிக்கு நம்ம நெய்வேத்தியம் படைச்சோமோ அதே மாதிரி விநாயகருக்கும் கொஞ்சமாக அவருக்கும் ஒரு சின்ன இலையில அவருக்கு பிடிச்சமான லட்டுவோ ஸ்வீட்டோ ஏதோ ஒன்று அவருக்கும் வச்சுட்டு அவருக்கும் வேண்டுதலை வச்சு அவருக்கையும் வணங்கிட்டு இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை முடிச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தால் அவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை வந்து 4-5 சுமங்கலி சேர்ந்து பண்றது, அதாவது கூட்டு பிரார்த்தனை, நல்ல வழிபாடு, நல்ல சிறப்பான பலன்களை தரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு 4-5 பெண்களா சேர்ந்து இந்த வழிபாடு பண்ணுங்க. அப்படி இந்த வழிபாடு பண்ணும்போது சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பொருட்களை தானமா கொடுக்க வேண்டியதான். அதாவது வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், வளையல், தாலி சரடு, சரி, இந்த மங்களமான பொருட்களை அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த எந்திரமை நீங்க மறுநாள் வந்து கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் அந்த ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். பூஜை எங்க பண்ணீங்களோ அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி அந்த எந்திரத்துல வச்சிருந்த காயின்ஸை என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு தொழில் பண்றீங்களோ, வியாபாரம் பண்றீங்களோ, இல்லை நீங்க உங்க வீட்டிலேயே நீங்க வந்து ஒரு பணப்பெட்டி வச்சிருப்பீங்க பாத்தீங்களா, அதுல நீங்க வந்து சேகரிச்சு வைக்கலாம். அதே மாதிரி 2-3 நாணயமாவது எடுத்துட்டு போய் சிவன் கோயில்ல இருக்க உண்டியல்ல போடணும். எதுக்காகன்னா சிவன் தான் வந்து குபேரருக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுத்தாராம். செல்வ செழிப்போட வாழ்றதுக்கும் செல்வத்துக்கு உகந்த தெய்வமா குபேரனை போற்றுறதுக்கும் சிவன் தான் காரணம். அதனால சிவன் கோயில்ல போய் ஒரு 2-3 நாணயமாவது எடுத்துட்டு போய் நம்ம அவரோட காணிக்கையும் செலுத்திடணும், அவருக்கும் நன்றி தெரிவித்து செலுத்திடணுங்க.